ஓம் முருகா போற்றி ஓ சரவண பவ என் அன்பு குழந்தையே வாழ்க்கையில் நீ தேடும் ஒன்று உன் கையை விட்டு தள்ளி செல்கிறது என்று யோசிக்கின்றாயா உன் பிரச்சனைகள் என்னவென்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரிய வேண்டுமா உனக்குள்ளும் வெளியவும் இருப்பவன் யார் நான் தானே நான் உன் கண்களுக்கு புலப்படவில்லையா என்னை நீ மறந்துவிட்டாய் என்று நான் நினைக்கின்றேன் என்னை பலமுறை முறை வந்தும் பார்த்தும் என்னை நீ உதாசீனப்படுத்தி விட்டாய் என்று நான் நினைக்கின்றேன் நீ அவ்வாறு செய்திருக்கிறாய் என்றால் அது உன் உன்மனதுக்கு தெரியும் ஆனால் என்னிடம் பேசும்போது நடந்து முடிந்த கஷ்டத்தைப் பற்றியே நீ எப்போதும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் எதற்காக உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் தான் ஏற்கனவே முடித்து விட்டனே அது தெரியாமல் இன்னும் நீ என்னை புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் புலம்பல்களை எல்லாம் முதலில் விடு நான் உங்களிடத்தில் புலம்பக்கூடாதா என்றுதானே உன் மனதில் கேள்வி எழும்புகிறது அப்படி உன்னிடத்தில் நான் கூறவில்லை அதை நான் ஏன் கூறுகிறேன் என்றால் அதை தெளிவாக புரிந்து கொள் உன்னுடைய பிரச்சனை எது என்று நீ நினைத்தாயோ அந்த நொடியே அந்த பிரச்சனை தீர்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன் ஆனால் அது தெரியாமல் மீண்டும் மீண்டும் நீ புலம்பிக்கொண்டு என்னையும் உன்னையும் நீ வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய் உன் மனதை நீ வீணடித்து கொண்டிருக்கின்றாய் உன் மனதை நீ குழப்பி கொண்டிருக்கின்றாய் என்னுடைய துணை உனக்கு எப்போதும் இருக்கிறேன் என்பதுதானே நான் உனக்கு சொல்ல வருவது அதை நீ புரிந்து கொள்ளவில்லையா நீங்கள் நேர்மறை சொல்லை தன்னம்பிக்கையாய் உன் வாயில் இருந்து முச்சரிப்பதை நான் செவியில் கேட்க வேண்டும் எப்பொழுதும் உனக்குள்ளே முழுவதுமாக எதிர்மறை சூழ்ந்து எப்பொழுதும் உன் வாயிலிருந்து வரும் வார்த்தை எதிர்மறையாகவே இருக்கின்றது அது வேண்டாம் குழந்தையே நேர்மறையை மட்டும் பேசுவதற்கு நீ பழகிக்கொள் தொலைந்து போன பொருளை நினைத்து நீ வருந்துவதால் நீ பெற்றது என்ன என்று ஒரு நிமிடம் நீ யோசித்துப்பார் அதனால் என்ன பயன் உனக்கு கிடைத்தது என்று அதையும் நீ யோசித்துப்பார் தேவையற்ற அர்த்தமற்ற புலம்பலால் நீ உன் மன அமைதியையும் நிம்மதியும் தான் இழந்திருக்கின்றாய் சரிதானே அப்படி இருக்கையில் தேவையற்ற புலம்பல் எதற்காக நீ உன் மன நிம்மதியை நீ இழந்து விட்டாயல்லவா அதற்கு நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் எனக்கு நல்ல வழி காட்டுங்கள் என விழிப்புடன் கூடிய புத்துணர்வான நம்பிக்கையை விடாமுயற்சியும் தான் உன்னிடத்தில் வர வேண்டும் என்று சொல்கிறேன் அதை நீ புரிந்து கொள் பிறகு நீ நினைத்ததை விட அதிகமாகவே செய்து கொண்டிருப்பாய் நீ ஒரு வைரக்கல் அதை நான் எவ்வளவு அழகாக செதுக்கி உன்னிடம் வைத்திருக்கிறேன் தெரியுமா அந்த வைரக்கல்லின் மதிப்பு தெரியாமல் ஏன் இப்படி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் அதன் வெளிச்சம் எப்படி பேரோழியாக இருக்கும் அந்த பேரோழி போல உன் வாழ்க்கை வீசு போகிறதே சந்தோஷமாகவே இருக்க போகிறதே மகிழ்ச்சி நிறந்ததாகவே இருக்க போகிறதே அதையெல்லாம் இனி பொருட்படுத்தாமல் இப்போது நடக்கும் கவலைகளை பற்றியே ஆராய்ந்து கொண்டிருக்கின்றாய் நான் தீர்த்து வைத்த பிரச்சனைகளை மீண்டும் மீண்டும் நீ புதிதாக தோண்டி தோண்டி ஏன் குழப்பிக் கொண்டிருக்கின்றாய் எல்லாம் முடிந்துவிட்டது நீ நிம்மதியாகவே இருக்கலாம் அது இன்னும் முடியவில்லை என்று உன் மனதில் தோன்றினால் நீ என்னை பார்த்துக்கொள் என்று என்னிடம் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக ஏறு என்னுடைய பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு